Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைக்கு நேரா போகலாம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்தின் நான்காம் வசனத்தின் கடைசி பகுதி. சின்ன குழந்தைய கேட்டா கூட சொல்லுவாங்க, உங்களுக்குமே அந்த வசனம் தெரியும். என்ன வசனம் பார்க்கலாமா? உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்துல யார் பெருசா நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள காட்டிலும் உங்க கூட இருக்கிற என்னுடைய நேசர் பெரியவர். உங்களுக்காகவே இந்த உலகத்தை படைச்சு நம்மள இந்த உலகத்துல வைத்திருக்கிற தேவன் அவர் எவ்வளவு பெரியவர். அவரை பார்த்தா அப்படியே இந்த பூகம்பங்கள் எல்லாமே அந்த பூமியே ஸ்தம்பித்து நிற்கும். அப்படிப்பட்ட பெரியவரை வைத்திருக்கிறோங்க நம்ம இருதயத்துல. நம்ம அவரை தான் ஆராதிச்சு கொண்டு இருக்கிறோம். அவரை வந்து நீங்க சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. உலகத்துல இருக்கவன் எதை எதை பெருசா நினைக்கிறான்? சொத்தா நினைக்கலாம், அறிவை நினைக்கலாம், தனக்கு தெரிந்திருக்கிற ரவுடிகளை நினைக்கலாம், எம்எல்ஏஸ் எம்பிஸ் பதவிகளை நினைக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய சூ குடும்பங்களை பெருசா நினைச்சுக்கலாம், அவங்க ஜாதியை பெருசா நினைக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் பெருசே இல்லப்பா, உன் கூட இருக்க நான் பெரியவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்றார். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, எதை பார்த்து நீ பயந்துட்டு உட்கார்ந்து இருக்கிற, எதை நீ பெருசா நினைக்கிறியோ அது பெருசு இல்ல, உனக்குள்ள இருக்கிற நேசர் அவர் பெரியவர். அந்த பெரியவர் என் கூட இருக்கிறாருன்றத நம்ம ஒவ்வொரு நாளும் ரீசெக் பண்ணிக்கணும். ஆண்டவரே என் கூட தான் இருக்கீங்களா, இல்லைன்னா என்னுடைய செயல்களினால நீர் ஆண்டவரே என்னுடைய சரீரத்தை விட்டு சரீரமாகி ஆலயத்தை விட்டு புறப்பட்டுட்டீங்களா, என்னை தயவாய் மன்னிங்க சொல்லி ஆண்டவரோடு ஒப்புரவாகி ஒவ்வொரு நிமிடமும் அவர் நமக்குள்ளே வாசமா இருக்கிறாரா என்பதை நம்ம ரீசெக் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து பயந்துராதீங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவர் பெரியவர். ஐயோ எனக்கா யார் பேசுவாங்க, ஏன்னா யாரும் இல்லாத அனாதை, எனக்காக ஒருத்தர் கூட வர மாட்டாங்க, மத்தவங்களுக்குன்னா நான் போவேன், என்னை விசாரிக்கிறது கூட யாரும் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துல இருக்கிற நீ யார பெருசா நினைக்கிறியோ அவங்க கூட இருக்கிறதெல்லாம் பெருசுல, உன் கூட இருக்க நான் பெரியவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களிடத்தில் இருக்கிறவர், உன்னுள் இருக்கிறவர் அவர் பெரியவர் என்று கர்த்தர், உங்களில் இருக்கிறவர் அவர் பெரியவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த பெரியவரை வைத்திருக்கிறவங்க தைரியமாய் இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ணணும். சூழ்நிலைகளை பார்த்து பயந்து முடங்கிடாதீங்க. உங்க கூட இருக்கிற ஒரு பெரியவர் அவர் சும்மா விட்டுற மாட்டாரு. உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிற தேவன், உங்களுக்காய் காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவன், உங்களுக்காய் சூரியன் நிற்க செய்கிற தேவன், உங்களுக்காய் ஆண்டவர் சொல்றாரு, நீ நினைக்கிற அடையாளங்களை கர்த்தர் உங்களுக்காக செய்து கொடுக்கிற தேவன். அந்த நல்ல தேவனை நோக்கி நம்ம பார்க்கலாமா? நீ ஆண்டவரே நீ பெரியவர் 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 என்று ஏழு முறை சொல்லலாமா? எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம்.
ஆண்டவரே, உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னுள் இருக்கிறவர் நீர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னுள் இருக்கிறவர் நீர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னுள் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னுள் இருக்கிறவர் நீர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னுள் இருக்கிறவர் நீர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னுள் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிற நீர் பெரியவர் ஆண்டவரே. அப்பா, ஏழு முறை நாங்கள் தைரியமா சொல்லி உச்சரிக்கிறோம். பரிபூரணத்தை நாங்கள் விரும்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேலையில ஆண்டவரே நீர் எங்க கூட இருந்து எங்களை வழி நடத்த போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. எந்த சூழ்நிலை எங்களுக்கு முன்பாய் மலையாய் நிற்கிறதோ அதை தவிடுபடியாய் என் கர்த்தர் மாற்றுகிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி. உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர். நீர் அசாதாரண காரியங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. என் தேவன் ஆண்டவரே சாதாரணமாய் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, அமுக்கி குலுக்கி சரிந்து போகிற அளவு ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே. அந்த அளவு உண்மையை ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே பெரியவர், நீரே வல்லவர் ஆண்டவரே. உம்மை எப்பொழுதும் ஆராதிக்கிறவர்களாய், உம்மை எப்பொழுதும் உயர்த்துகிறவர்களாய் நீர் எங்களை வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.